பாருங்க, மா மாயமில்லை மந்திரமில்லை. வாங்கம்மா வாங்க, ஒரு பத்தோ அஞ்சோ போட்டுட்டு போங்க. வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் மிதக்கிற ஓட்டி நம்ம எப்படி ஆளுகள் கையால் வலுத்துச்சுன்னா நீயும் போது இழப்பாளர் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் அந்த மத்தெல்லாம் தண்ணியில் மிதந்து கிடப்போம். அதுக்கப்புறம் கையால் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா ஃப்ரீயாக ஆனதுக்கப்புறம் கையாளுக்கு ஓய்வு எடுத்ததுக்கப்புறம் திருப்பி நீவோம். அதை தான் இப்போ நம்ம செஞ்சு காட்ட போகிறோம். அது எப்படின்னா நமக்கு எல்லா கடலுக்கு போகிறவங்க எல்லாருனாலையும் அது செய்ய முடியாது, சில பேர்னால அது செய்ய முடியும். அதில் ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது, அந்த தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம்.
அந்த ட்ரிக்கை
அது எப்படின்னா நம்ம நீஞ்சி நீஞ்சிட்டே போவோம். ரொம்ப தூரத்துக்கு நம்ம கையால் வலிச்சு தான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். கடலில் எப்படா ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொன்னால் அது ஆச்சரியமாக தான் தெரியும். அதை தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். தண்ணியில் மிதந்தே மட்டும் கிடக்கிறது. அப்போ நம்ம சும்மா மிதந்து கிடக்கிறது எப்படின்னா அது சும்மா எல்லாம் கிடக்க முடியாது. அது நம்ம மிதந்து கிடந்தோம்னா அதுக்கப்புறம் நம்ம கையால் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் திருப்பி நீஞ்சி போகலாம். ஆமாம், நம்ம கரையில் நிற்கிற மாதிரியாவே அது இருக்குது. அதை தான் இப்போ நம்ம வீடியோவில் கா காட்ட போகிறோம். அது எப்படின்னு சொல்கிற பார்ப்போம் வாங்க.
முதுகுக்குள்ள வச்சுக்க, முதுகுக்குள்ள வச்சுக்க.
இந்த மிதக்கிற பாருங்க, காரக்க வயிற்றுக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த மாதிரியால இல்லை. அவன் நேற்று மிதக்கிறது அந்த அந்த ஆள் பாருங்க, அந்த ஆள் காரக்கத்துக்கு போல.
இல்ல ரெண்டுமே என்கிட்ட தான் இருக்கு.
இல்லை இல்லை, இந்த காராக்கு இருந்துச்சுன்னா கடல் மேலே எங்களுக்கு ஒரு ஆபத்துனா உதவும்.
அப்படியா? ம். ஆ, இப்போ இந்த காரை வச்சு எப்படி மிதப்போமோ அதை மாதிரி தான் நம்ம செஞ்சு காட்ட போகிறோம். செய்யணும் மாப்பிள்ளை, இந்த மாப்பிள்ளை செய்யடா. இப்போ மாப்பிள்ளைலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். செய் மாப்பிள்ளை, கை கலப்பு பக்கத்தில் வீடியோ தூக்கி இப்படி காட்டு. ஏய் கால் நீ கோய கொண்டா
எனக்கு வராது, நீங்கள் செஞ்சு கேட்டுக்கப்ப.
ஆமா, எனக்கு எப்படின்னு தெரியலையே, நீ
நீ செய்யடா.
நீங்கள் ஒன்றா செஞ்சு கேட்டுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்குறோம்.
செஞ்சு காமி.
ஏன்னா எல்லாருக்குமே இவர் தான் டீம் கேப்டன், அதனால இவரில் இருந்து ஆரம்பிக்கணும். ஓ, எதானாலும் டீம் கேப்டன் தான் கேட்பாங்க கரையை.
இந்த பாருங்க, இவர் இவ்வளவு அழகா கிடக்காரு பாருங்க.
அவரு
இப்ப கிடக்க மாட்டாரு.
இப்போ கிடக்க மாட்டார், உருவிடுவாரு.
இந்த கிடக்காங்க.
அப்போ நான் எங்களே அப்படி படுக்க போடுங்க.
ஆ, அந்த அழகா பாரு. பக்கத்துல வா, பக்கத்துல வா, பக்கத்துல வா.
பக்கத்தில் வா வா.
ஏய் ரிமாண்டு, பக்கத்துல வா. காலை கிளப்புங்கய்யா.
காலை எங்கே கிளப்புறது, தண்ணிக்குள்ள அதுவாக ஓடுது.
ஏய் கையை வச்சு நீயே கூட இங்கே இரு.
இப்படி காலே
நம்ம வந்து காலோ கையோ இருக்கக்கூடாது, விரப்புத்தன்னு மட்டும்தான் இருக்கணும். அதான் எவ்வளோ அழகா மேலே காப்பிலையும் பாருங்க. அந்த ஆள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஆகாயத்தில் மிதக்கிற மாதிரி மேலே காப்பிலான அந்த ஆள் முதுகுக்குள்ள காரக்கு இருக்கு. ஆனால் தெரியாது பார்த்தா. இந்த மெத்தட்லேயே வந்து நம்ம காரக்கை இல்லாமல் கடலை மிதக்கணும். அதான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். அது எப்படின்னா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ், ஒரு ஒரு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தா அதுக்கப்புறம் நீங்களாமல அந்த மெத்தடில் உள்ளதான். மச்சான் பார்த்துக்கிறங்க, திரும்பிக்குங்க, பார்த்துக்குங்க.
நல்லா எடுத்து
இப்போ வந்து நம்ம அந்த ஓய்வு எடுக்கிற பற்றி தான் சொல்ல போகிறோம். எந்த பொருளும் நம்மகிட்ட இல்லை, எம்டிலாம் இருக்கிறோம். இப்போ நம்ம செய்கிற பாருங்க.
பாருங்க, மா மாயமில்லை மந்திரமில்லை. வாங்கம்மா வாங்க, ஒரு பத்தோ அஞ்சோ போட்டுட்டு போங்க. வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. மாயமில்லை மந்திரமில்லை, தண்ணியில மிதக்கிறார், தண்ணியில மிதக்கிறார். வாருங்கம்மா பாருங்க ஆச்சரியத்தை. வாங்கம்மா வாங்க. என்ன போயிடுச்சோ? ஒன்றும் போகல.
ஏய் ஏய் இது மூச்சு தம் கட்டுறவன்.
சாதனை. இந்த வாருங்க, யாருமே எதுவுமே செய்யலை. அவர் பின்னாடி ஒன்றும் இல்லை. சூப்பர் மேஜிக் மா பண்ணிக்கிருக்காரு.
ஏய் அடங்கு.
இப் இப்போ என்ன பார்த்தீங்கன்னா இவரை வச்சு ஒரு காசு ஆக்கிடலாம் போலுக்கு.
என்ன இடம்?
ஏய் பயங்கரம்.
டேய் ரிவால்டே, அங்கிட்டு போகிறா. எங்கடா போய்க்கிருக்க?
இவ்வளோ நேரம் ஓய்வு எடுத்தா எவ்வளோ நேரம்னா நீயலாம். சூப்பர்.
இப்போ பார்த்துங்க, இப்போ நம்ம எப்படி ஓய்வு எடுத்தோம் பார்த்துருப்பீங்க.
லேசா கரையா, லேசா கரையா.
இந்த மாதிரியா கடல்லையுமே நம்ம ஓய்வு
ஊக்கருக்காரு.
இல்லை மே மேலே
எடுக்கலாம். உடம்பு தான் உடம்பா தான் கண்ட்ரோலுக்குள்ள வச்சு நம்ம ஃபிட்டாக இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளால் தண்ணியில் மிதக்க முடியும். நம்ம மூச்சு சம்மந்தப்பட்டது தான் அது. நம்மளோட ட்ரைனிங்கு நம்ம உடம்பையும் மனசையும் கண்ட்ரோலுக்குள்ள வச்சு தான் அதை செய்யணும். இப்போ நம்ம கோவஞ்சி எடுத்திருக்கோம். அந்த கோவஞ்சி நம்ம கடலில் வந்து சின்ன பிள்ளையில கோவஞ்சி எடுத்து தான் விளையாடுவோம் மண்ணில் விட்டு.
இப்போ கோவஞ்சி எப்படி எடுக்கிறதுனா இங்கே காலில் வலுவலுப்பாக தெரியும். இன்னும் நான் எடுக்கலை, கால் கீழே இருக்கு.
எடுமாப்ல
சார்
இங்கே இருங்க, இந்த கோவஞ்சி இந்த பொருளை விற்கும். ஆமாம், படிக்கணக்கில் வாங்குவோம். அப்படின்னா நாங்கள் வந்து இது வந்து எதுக்கு எடுக்கிறதுனா மண்ணில் மண் கோவரமாக கட்டிக்கிட்டு அந்த மண்ணில் தேரி செஞ்சு விடுவோம்.
சின்ன பிள்ளையில ஒரு ஒரு தேர் செஞ்சு
அப்படி சொங்கன்னு வலிக்கிட்டு வந்து இந்த மண்ணில் அப்படியே விளையாண்டுக்கிட்டு முன்னெல்லாம் எங்கள் சின்ன வயசுல இதுதான் ஃபுல்லாகவே விளையாடுவோம். கடற்கரை ஏரியாலே இருப்போம் நாங்கள். அதனால எங்கள் சின்ன வயசுல இந்த கோஞ்சி விளையாட்டு தான் ரொம்ப போட்டியாக இருக்கும். யார் விட்டு ஃபஸ்ட்டு போகுதுன்னு சொல்லிட்டு போட்டியெலாம் வைப்போம். யார் விட்டு ரொம்ப தூரம் போகுதுன்னு சொல்கிறதெல்லாம் பார்ப்போம். ஆமாம், செல்ல கோஞ்சி நல்லா நீளமாகவும் நல்லா ஒடுக்கமாக இருக்கும். அதெல்லாம் ரொம்ப தூரத்துக்கு போகும். சட்டிக்கா கோஞ்சி, ஊசி கோஞ்சி அப்படிலாம் பேர் சொல்லுவோம் ஒவ்வொன்றுக்கு.
மாங்காய் கோவஞ்சி
ஓ மாங்காய் கோஞ்சி இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகத்தில் இருக்குது. இந்த கோஞ்சி தான் முன்ன எங்களுக்குலாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே நாங்கள் அந்த கோஞ்சியில் விளாண்டுருக்கோம். இருபது வருஷம் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே நாங்கள் தம்பி.
பயங்கரமான ஒரு விளையாட்டு பொருள்.
இது வந்து எப்படின்னா மண் தேரி மாதிரியா இருக்கும். ஸ்டெப்பு ஸ்டெப்பாக கடலில் இருக்குது. அந்த ஸ்டெப்புகளுக்குள்ள சென்டராக இருக்குது இந்த கோஞ்சி. அதுதான் ரொம்ப நமக்கு வியப்பாக இருக்குது. ஒவ்வொன்று இதே இதில் கோஞ்சிலே கலர் கலராகவும் இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் இருக்குது.
இதில் நிறைய நிறைய உயிரினம் இருந்துச்சு. எப்படின்னா நாங்கள் கொஞ்ச நேரம் கடை குளிச்சாவே இவ்வளோ அள்ளிடுவோம். நிறைய இருக்குது. அள்ளி அள்ளி என்ன செய்யறது, சின்ன பிள்ளையில பாக்கெட்டில் வச்சு இதான் எங்களுக்கு ஒரு நேரப்போக்காக இருக்கும். அப்போ என்ன நம்மளுக்கு செல்லு இல்லை, அதனால இதான் நேரப்போக்காக இருக்கும். பயங்கரமான ஒரு விளையாட்டு பொருளில் ஒன்று கோவஞ்சி ஒன்று சூப்பர் விளையாட்டு பொருள்.
ஆ
இதே மாதிரினா இப்போ கிடைக்க மாட்டேங்குது, யாருக்கு பார்க்கவே முடியல. இந்த பாருங்க சூப்பராக சதையனாக இருக்கு பாருங்க, ஆள் அழகாக இருக்கார். வளர்த்து எடுத்துகிட்டு வந்துடுவீங்களா? நாங்கள் போகிறோம்.
மாமா எப்படி தெரியுமாங்க, கண்ணாடி மாதிரியா மண் காலை நம்ம எல்லாம் தேய்ச்சிட்டோம், வெள்ளத்தை எடுத்துட்டோம். அம்மா வாங்குறாங்க, எல்லாம் தேய்ச்சிட்டு நம்ம துறமத்துலேயே போட போகிறோம்.
இப்போ நம்ம ரைட்டாக ஆங்கரை கிளப்பிட்டு நம்ம ஏற்கனவே சட்டியில் போட்டிருந்த இடத்த போய் வள்ளத்தை போட்டுருவோம்.
எவ்வளவு மட்டத்து ஒரு எனக்கு
என்ன உனக்கு மீன் வர முடியும் கலப்பு.
கிளம்பா கிளம்பா மேல பிடிக்கவா?
வேலையா இருக்கும், மீன் இருக்கு.
உட்காந்து
அவன் தான் வேலை.
கனவுல மாமா வீட்டுல தூங்கி கிடக்காங்க. ஆனா ஒண்ணுமே செய்ய முடியல. போ, நம்ம ரெண்டு பேரும் தான் செஞ்சு ஒரு வாளி நிறைய பிடிச்சாச்சு. நெஞ்சாலேயே
என்ன பெருவலை வாங்குறிய?
நம்மளாலேயே தோண்டி தோண்டி வாளி நிறைய பிடிச்சி
சீக்கிரம் போறீங்கப்பா.
வலைய வெறும் ஏய் ரிவர்ஸ் பாப்போம். கிளப்புடா, கிளப்பி வீசுறா. கிளப்புடா, கிளப்பி வீசுறா மாமா, கிளப்புடா. தூக்கி வீசுற.
பாருங்க, ரைட்டாக அதெல்லாம் போட்டிங் போவோம்.
போட்டிங் பயங்கரமா இருக்கு.
அந்த சட்டி தே சட்டியில் அணைச்சி வச்சுருக்கேன் வேற.
பார்க்காத தீவுகளை பார்க்கலாம்.
அங்கே தான் போட்டிங் கூட்டிகிட்டு போவாங்க.
நீங்க இப்படி வந்து இப்படி எடுத்துருக்கலாம்ல. ஏ மச்சான், இப்படி வந்து இப்படி எடுத்துட்டா எல்லாத்துக்கும் டாட்டா சொல்லிருக்காங்க.
பாருங்க, அந்த குடிசை மாதிரி இருக்கிறதான் டிக்கெட் எடுக்கிற இடம். டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம வந்து போட்டிங்கில் ஏறிக்கலாம்.
இப்போ நம்ம எல்லாம் தேய்ச்சிட்டு இப்போ நம்ம துறமத்திலே ஒன்று போட போகிறோம். அதுதான் ஓடிக்கிட்டு இருக்கோம். எப்படி எங்க விருப்பமோ அந்த வகையை போய் போட்டுட்டு அவரை வீட்டுக்கு போயிடுவோம். வள்ளம் தேய்க்கிறதுக்கானே அந்த ஏரியா நம்ம மண்ணில் கொண்டு போய் சேர்த்தான். அங்கே தண்ணி தாவு கம்மியாக இருக்கும், கொண்டு போய் சேர்த்தணும்.
முன்னையோட எங்க வெள்ளம் இப்போ ஸ்பீடாக போகுது. அந்த ஆக்கு எல்லாத்தையுமே சுரண்டி எடுத்துருக்கோம்.
சொல்லுங்க, எல்லாம் நல்லா ஓடுது.
நான் உங்கள்கிட்ட நாங்கள் நம்ம வள்ளத்தை வந்து நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி காமிச்சோம்ல அந்த ஆக்கு எல்லாம், அதை நாங்கள் க்ளீன் பண்ண அப்புறம் முன்னையோட எங்கள் வெள்ளம் வந்து கொஞ்சம் வேகமாக போகுது. முன்ன இதோட கொஞ்சம் கம்மியான வேகத்தில் போகும். இப்போ அதோட கொஞ்சம் அதிகமான வேகத்தில் போகுது. அதனால தான் அந்த அந்த இருக்கிற எல்லாத்தையுமே நாங்கள் சுத்தமாக க்ளீன் பண்ணி ஒன்று விடாமல் சுத்தமாக க்ளீன் பண்ணுவோம். இப்போ எங்களுக்கு டீசலுமே ரொம்ப கம்மியான இதில் போகும் டீசல். அது இருந்துச்சுன்னா எங்களுக்கு டீசல் வந்து ரொம்ப கூட ஓடும். இப்போ வந்து ஐம்பது லிட்டர் ஓடுதுன்னா அறுபது லிட்டர் ஓடும். இப்போ பார்த்தீங்கன்னா டீசலு ரொம்ப குறைவாக ஓடும்.
ஆட்டோ முழுசானு
பாருங்க, இதான் நம்ம துறைமுகம். இங்கே தான் நம்ம வந்து இப்போ வள்ளத்தை போட போகிறோம்.
ஏய் ஆட்டோ நாடு
பாருங்க, உட்காந்து தூண்டி ஓட்டுக்கிட்டு இருக்காங்க மீன் பிடிக்கிறதுக்கு.
உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன் தேவைன்னா கூட வந்து இந்த மாதிரி தூண்டி ஓட்டு பிடிக்காங்க. இந்த குந்துகால இந்த ஹார்பருக்கு நீ வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மீன், தூண்டி மீன், அழகான ஃப்ரெஷ்ஷான மீனோட வாங்கலாம். இங்கே பாருங்க, தூண்டி ஓட்டு மீன் பிடிக்காங்க.
பாரு,
ஆமா.
ஏ வெள்ளம் ஒட்டியே இல்லை. அது அங்கே இருக்கு, ஒண்ணு மணி கட்டவே கிலோ உட்காரு. உப்பு தண்ணி இறஞ்சி கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றிட்டா வீட்டுல நல்லா குளிச்சிடலாம். அதுக்காண்டி.